வணக்கம் நேயர்களே, இருபத்தி ஏழாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வியாழக்கிழமை இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் சற்று நிதானமாக இருங்கள். நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை நாடி வரும். அவசர முடிவுகளால் திடீர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழல் உருவாகும். கோபத்தை தவிர்த்து நிதானமாக செயலாற்றுங்கள். வீண் பகைகளை வளர்த்து கொள்ளாதீர்கள். விட்டு கொடுப்பு இன்று உங்களுக்கு பல வெற்றிகளை தரும். இடபராசி நேயர்களே, மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். வீண் சோம்பல்கள், தடுமாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே எல்லா காரியத்திலும் அவதானம் தேவை. அதிக முயற்சியும் தன்னம்பிக்கையும் இருந்தால் இன்றைய நாள் உங்களுக்கு பல வெற்றிகளை தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். புதிய வாய்ப்புகள் உங்களை வந்தடையும். மிதுன ராசி நேயர்களே, புகழ் செல்வாக்கு உங்களை நாடி வரும். பெரிய மனிதர்களின் உதவியால் பல வாய்ப்புகள் ஏற்படுவதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய யுக்திகளை கையாண்டு வெற்றி அடைவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு தன்னம்பிக்கை தரக்கூடிய சூழல்கள் உருவாகும். கடகராசி நேயர்களே, புதிய உறவால் நன்மைகள் ஏற்படுவதற்கான சூழல் உண்டு. பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். மனதைரியம் அதிகரிக்கும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைப்பீர்கள். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்கள் கரங்களை வந்தடையும். சிம்ம ராசி நேயர்களே, எதிர்பாராத வெற்றிகள் உங்களை நாடி வரும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறைந்துவிடும். தக்க சமயத்தில் சக ஊழியர்களின் உதவி ஒத்தாசைகள் உங்களை வந்தடையும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே கருத்து முரண்பாடுகள் மறைந்து மகிழ்ச்சி நிலவும். தூரெடுத்த செய்தி ஆறுதலை தரும். திடீர் பிரயாணங்களால் நன்மை உண்டு. துளாராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுவீர்கள். மனதிலே தைரியம் அதிகரிக்கும். தடைகளை தகர்த்தெறிவதற்கான சூழல் உருவாகும். உங்களை சுற்றி இருந்த சிக்கல்களை அறிந்து வெற்றி பெறுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்களே, எதிலும் நிதானம் தேவை. அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். வார்த்தைகளில் அவதானம் தேவை. பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றி தரக்கூடிய நல்ல நாளாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, நம்பிக்கைக்குரிய நல்ல நாள். புதிய திட்டங்கள் போடுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மனதில் இருந்த கவலைகள் மறைந்து மகிழ்ச்சி நிலவும். பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வதற்கான சூழல் தென்படுகிறது. புதிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். மகர ராசி நேயர்களே, காரியங்கள் வெற்றியை தரும். சுப செலவுகள் அதிகரிக்கும். தூரெடுத்து செய்து நன்மை பயக்கும். வண்டி வாகன அதிர்ஷ்டம் உண்டு. பூர்வ புண்ணிய சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. இன்றைய நாள் அதிர்ஷ்டமிக்க நல்ல நாள். கும்பராசி நேயர்களே, உங்கள் முயற்சிகள் வெற்றி தரும். புதிய நட்பால் நன்மை உண்டு.
தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகள் மறைந்துவிடும். எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மீனராசி நேயர்களே, திட்டமிடல் மிக மிக அவசியம். வார்த்தைகளில் நிதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். எனினும் வெற்றி உங்கள் பக்கம். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். தடைகள் விலகும். தைரியமாக செயலாற்றுங்கள்.